நிறைய பேருக்கு இருக்கிற ஒரு டவுட், இது நம்ம சேனலான்னு. இதுவும் நம்ம சேனல் தான். ஓகேவா MG Squad? ஆ, இப்போ வீடியோ பாருங்க.
லாஸ்ட் ஒரு டூ த்ரீ டேஸாக பார்த்தீங்கன்னா எனக்கு இன்ஸ்டாகிராம் டிஎம் ஃபுல்லாக அண்ணா இதை பற்றி பேசுங்க, அண்ணா இங்கே பாருங்க எர்த்தில் வந்து ஒரு மிகப்பெரிய கல் உலக போகிறதுன்னு சொல்லிட்டு டேட் வரைக்கும் July twelfth two thousand thirty eight அன்னைக்கு ஒரு மிகப்பெரிய கல், ஒரு ஆஸ்டிராய்டு வந்து எர்த்தை ஹிட் பண்ண போகுது, டைனோசர் அழிஞ்ச மாதிரி மனுஷங்கள்லாம் அழிஞ்சிருவாங்களா, ஏன் இதை பற்றி இன்னும் பேச மாட்டேங்கிறீங்கன்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட ஏகப்பட்ட மெசேஜஸ் எனக்கு வர ஆரம்பிச்சிருச்சு. ஈவன் கமெண்ட் செக்ஷனில் கூட பார்த்தீங்கன்னா லாஸ்ட் டூ டேஸாக இதுதான் கேட்டுட்டு இருந்தீங்க. Well, here it goes. July twelve two thousand thirty eight அன்னைக்கு எர்த்தை வந்து ஒரு மிகப்பெரிய விண்கல் அடிக்கும் அப்படிங்கிற ஒரு பர்டிகுலர் நியூஸை கண்டிப்பாக நீங்கள் இன்ஸ்டாகிராமில் ஒரு வாட்ஸ்அப்லலாம் பார்த்துருப்பீங்க. என்ன ஆக்சுவலாக நடக்குது, நாசா இதை பற்றி என்ன சொல்லியிருக்காங்க, அண்ட் இந்த கல் உண்மையிலே இருக்கா, இருந்துச்சுன்னா எங்கே இருக்குது, அண்ட் எவ்வளோ வேகத்தில் வந்துட்டு இருக்குது, வந்து இடிச்சா எத்தனை பேர் இறந்து போவாங்க, செவன்ட்டி டூ பர்சன்டேஜ் சான்சஸ்னு நியூஸில் இன்ஸ்டாகிராம் வாட்ஸ்அப்லலாம் போட்டிருக்காங்க. செவன்ட்டி டூ பர்சன்டேஜ் சான்சஸில் ஒரு விண்கல் வந்து இடிக்க போகுதுன்னா that's crazy. So let's get more into it. First விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது என்ன அப்படிங்கிறத சொல்லிடுறேன். எர்த்தில் ஒரு அமைப்பு இருக்குது. இந்த அமைப்போட பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எஸ்எம்பிஏஜி, அதாவது space mission planning and advisory group அப்படிங்கிற ஒரு அமைப்பு வந்து உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா இன்டர்நேஷ்னல் ஸ்பேஸ் ஸ்டேஷன்ஸ் இருக்கு, I mean international space organisations இருக்குல்ல. ஃபார் எக்ஸாம்பிள் இந்தியாவில் இஸ்ரோ இருக்குது, நம்ம சந்திராயன் அனுப்பிச்சிட்டு இருக்கோம், நாசா இருக்குது, இந்த மாதிரி இஎஸ்ஏ வந்து யூரோப்புக்கு இருக்குது, ஜப்பான், சைனான்னு உலகத்தில் இருக்கிற எல்லா நாடுகளும் தனித்தனியாக ஒரு ஒரு ஆர்கனைசேஷன் வச்சிருக்காங்க. எர்த்தை வந்து ஒரு விண்கல் இடிக்க போகுதுனால் அதுக்கு ப்ராபபிலிட்டி இருக்கான்னு கேட்டிங்கன்னா இருக்குது. சாதாரணமாக நம்மளும் ஒரு கல் தான் விண்ணில் வந்து மிதந்துட்டு இருக்கோம், நம்மளை இன்னொரு ஒரு கல் இடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஏன் இப்போ அங்கே சுற்றிட்டு இருக்கிற நிலாவே ஒரு காலத்தில் எர்த்தை வந்து இடிச்ச கல்லுன்னெலாம் ஒரு தியரி இருக்குது, இடிக்கலாம் வாய்ப்பு இருக்குது. ஸோ அப்படி ஒரு வேளை இடிக்க போகுதுனால் எர்த்து வந்து அதுக்கு ரெடியாக இருக்கணும். அது எங்கே வந்து இடிக்க போகுது, அதுக்கெல்லாம் நம்ம ரெடியாக இருக்கணும். ஏன்னா சிட்டிஸ் இதெல்லாம் விண்கல் வந்து இடிக்கிறப்போ ஒரு ஊரில் வந்து விழுகாது, பல நாடுகளில் போய் விழுகும். ஸோ அதுக்கெல்லாம் நம்ம ரெடியாக இருக்கோமான்னு சொல்லி ரெடி ஆகிறதுக்கு ஒரு ஆர்கனைசேஷன் அமைச்சிருக்காங்க. இதோட பேர் வந்து ஸ்பேஸ் மிஷன் பிளானிங் அட்வைசரி குரூப்னு. இவங்க நாசாவோட சேர்ந்து ஒரு ஹைப்போதசிஸை கிரியேட் பண்ணியிருக்காங்க. அதில் அவங்க என்ன சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, July twelve two thousand thirty eight அன்னைக்கு ஒரு சிக்ஸ்டிலேருந்து eight hundred metres, eight hundred மீட்டர்ஸ்னா கிட்டத்தட்ட ஒரு கிலோமீட்டர் அந்த சைஸ்க்கு ஒரு கல்லை யோசிச்சு பாருங்க. ஒரு கிலோமீட்டர் சைஸ்க்கு கிட்டத்தட்ட ஒரு கல் இருந்தால் எவ்வளோ பெருசு இருக்கும். அவ்வளோ பெரிய ஒரு கல் எர்த்தை வந்து இந்த டேட் அன்னைக்கு July twelve two thousand thirty eight, இப்போலேருந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோர்டீன் இயர்ஸ் இருக்குமா, இப்போ என்ன டுவெண்ட்டி ஃபோரில் இருக்குமா, தேர்ட்டி ஃபோர், ஆமாம் ஃபோர்டீன் இயர்ஸ், இன்னும் ஒரு பதினாலு வருஷத்தில் ஒரு விண்கல் வந்து எர்த்தை இடிக்க போகுது. ஒரு ஹைப்போத ஹைப்போதட்டிக்கல் சினாரியோ இது, ஓகேவா? ஹைப்போதட்டிக்கல் சினாரியோனா இப்படி ஆகுதுன்னு வச்சுக்கோங்க.
ஸோ டெத்து வந்து எட்டு பர்சன்டேஜ் சான்ஸ் எதுக்கு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பத்து லட்சம் பேர் வந்து இடிச்சிச்சுன்னா இறந்து போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு கோடி பேர் வந்து பாயிண்ட் ஜீரோ ஃபோர் சான்சஸ் இருக்குது. இந்த கல் வந்து இடிச்சிச்சுன்னா ஒரு எயிட் பர்சன்டேஜ் வந்து பத்து லட்சம் பேரும் பாயிண்ட் ஜீரோ ஃபோர் ஒரு சின்ன பர்சன்டேஜ் வந்து ஒரு கோடி பேர் இறந்து போகிறது கூட வாய்ப்பு இருக்குது. அப்படி அந்த கல் வந்து வந்துட்டு இருந்துச்சுனால் அது வந்து மெக்சிகோ, யுனைடெட் ஸ்டேட்ஸ், யூஎஸ் எப்பவும் போல ஏலியன் மாதிரி அதையும் விடலாம் நினைக்கிறேன் ஆஸ்டிராய்டும், U S, Portugal, Spain, Algeria, Tunisia, Libya, Egypt and Saudi Arabia, இந்த நாடுகளெல்லாம் இது ஸ்ட்ரைக் பண்ணுச்சுனால், இது வந்து நாடுகளை ஸ்ட்ரைக் பண்ணுறப்போ அங்கே மட்டும் இம்பாக்ட் இருக்காது. எப்படி இந்தோனேஷியாவில் எர்த்குவேக் வந்துச்சுன்னா அது வந்து என் இந்தியாவில் சுனாமி உருவாக்குச்சோ அதில் ஆயிரக்கணக்கான பேர் இறந்தாங்களோ அந்த மாதிரி இந்த நாடுகள்லாம் இந்த கல் வந்து விழுகுதுனால் அது எர்த்து ஃபுல்லாக என்ன மாதிரி இம்பாக்டை கிரியேட் பண்ணும், எவ்வளோ பெரிய சுனாமிகளை உருவாக்கும், இந்த நாடுகளில் வாழ்ந்துட்டு இருக்கிற மக்கள் எத்தனை பேர் கொத்து கொத்தா இறந்து போவாங்க, அந்த ப்ராபபிலிட்டி தான் எயிட் பர்சன்டேஜ் சான்ஸ் வந்து பத்து லட்சம் பேர் இறந்து போக வாய்ப்பு இருக்குது. And point zero four chance ஒரு கோடி பேர் இறந்து போக வாய்ப்பு இருக்குது. இப்படி ஒரு ஹைப்போதட்டிக்கல் சினாரியோவை வச்சு அவங்க வந்து உலகத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான நாசா வந்து என்ன பண்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா உலகத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான ஸ்பேஸ் ஆர்கனைசேஷன்ஸையும் யூஎஸ் டிஃபென்ஸ் சிஸ்டம், அப்புறம் வந்து இந்த அமைப்பு ஒன்று சொன்னேன்ல, உலகத்தில் இருக்கிற எல்லா ஸ்பேஸ் ஆர்கனைசேஷனையும் கோஆர்டினேட் பண்ணக்கூடிய அமைப்பு space mission planning advisory group, இவங்க எல்லாத்தையும் ஒன்றா ஒரு டேபிளில் உட்கார வச்சு இந்த மாதிரி ஒரு எழுபத்தி ரெண்டு பர்சன்டேஜ் சான்ஸ்ல இன்னும் பதினாலு வருஷத்துல ஒரு விண்கல் வந்து எர்த்தில் விழப்போகுதுனால், ஸோ ஹைப்போதட்டிக்கல் சினாரியோ ஓகேவா, விழப்போகுதுனால் நம்ம அதுக்கு எந்த அளவுக்கு ரெடியாக இருக்கோம்னு பார்ப்போமா, சொல்லுங்க என்ன பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லி இப்போ இஸ்ரோ கிட்ட ஒரு பஞ்ச் ஆஃப் கொஸ்டின்ஸ் கேட்கறது, அடுத்து யூஎஸ் டிஃபென்ஸ் சிஸ்டம் கிட்ட ஒரு பஞ்ச் ஆஃப் கொஸ்டின்ஸ் கேட்கறது, இன்டர்நேஷனலாக இருக்கக்கூடிய மீதி இருக்கிற அமைப்புகள் கிட்ட எல்லாம் கொஸ்டின்ஸ் கேட்கறது. இதெல்லாம் வச்சுக்கிட்டு அவங்க என்ன சொல்றாங்கன்னா ஃபோர்டீன் இயர்ஸ்ல ஹைப்போதட்டிக்கலி ஒருவேளை ஒரு கல் வந்து எர்த்தில் விழ போகுதுன்னு நம்ம இப்போ கண்டுபிடிச்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், செவன்டி டூ பர்சன்டேஜ் சான்ஸ் இருக்குது அது எர்த்தை வந்து ஹிட் பண்றதுக்கு, which is Crazy கரெக்டாக. செவன்டி டூ பர்சன்டேஜ்ங்கிறது ரெண்டுல ஒரு தடவைன்னு கூட சொல்ல முடியாது, ஆல்மோஸ்ட் இடிச்சிருங்கிறதான் சொல்லணும். அப்படி ஒரு சான்ஸ் பதினாலு வருஷம் கழிச்சு நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வச்சா கூட எர்த்தை வந்து அது ஹிட் பண்ணுறதை நம்மளால் தடுக்க முடியாது அப்படிங்கிறதான் யதார்த்தமான ஒரு விஷயம். இத்தனை ஆர்கனைசேஷன், இவ்வளவு ஸ்பேஸ் ரிசர்ச் ஆர்கனைசேஷன்ஸ் வச்சிருந்தாலும், இத்தனை பில்லியன் டாலர்ஸ் நம்ம இதில் செலவு பண்ணியிருந்தாலும், நிலாவுக்கே போயிட்டு வந்தால் கூட, பழனிக்கே பால் காவடி எடுத்தால் கூட அந்த மாதிரி நிலாவுக்கே போயிட்டு வந்தால் கூட நம்மளால் இன்னைக்கு நம்ம கிட்ட இருக்கிற டெக்னாலஜியை வச்சு, இன்னைக்கு நம்ம கிட்ட இருக்கிற மக்கள் ஆர்கனைசேஷன்ஸ் இதெல்லாம் வச்சுக்கிட்டு பதினாலு வருஷத்தில் ஒன்று ஹிட் பண்ண வருதுனால் நம்ம அதுக்கு ரெடியாக இல்லை அப்படிங்கிற ஒரு ஹைப்போதட்டிக்கல் சினாரியோவை கிரியேட் பண்ணி ஒன்று பேசியிருக்காங்க. இது April two thousand twenty four வந்து இந்த சினாரியோவை ரன் பண்ணியிருக்காங்க. இது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் வந்து ஒரு நீங்கள் இப்போ வீட்டில் இருக்கீங்க, வீட்டில் அப்பா அம்மா எல்லாருமே ஃபினான்ஷியல் பிளானிங் பண்ணுவாங்க. அந்த பிளானிங் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஒருவேளை நாளைக்கு ஒரு எமர்ஜென்சி வந்துருச்சுனால், ஒரு ஒரு விபத்து வீட்டில் யாருக்கோ ஒருத்தங்களுக்கு ஆயிடுச்சுன்னா நம்மளுக்கு வந்து செலவுக்கு கொஞ்சம் காசு தேவை. ஸோ இந்த ஒரு லட்ச ரூபாய் எடுத்து ஓரமாக வை அப்படின்னு நம்ம பேசுவோம் கரெக்டாக. ஆனால் அந்த ஒரு லட்ச ரூபாய் அங்கே இருக்கணும், அதுக்கு ஓரமாக வைக்கணும். இதே மாதிரி இது ஒரு ஹைப்போதட்டிக்கல் சினாரியோ. ஒருவேளை இப்படி ஒரு கல் வந்துருச்சுன்னா நம்ம அதுக்கு ரெடியாக இருக்கோமாங்கிற கேள்விக்கு வந்து ரெடியாக இல்லை. ஏன்னா அங்கே அந்த ஒரு லட்ச ரூபாவே இல்லை, இருந்தால் தானே எடுத்து ஓரமாக வைக்க முடியும். இன்றைக்கே நம்ம தள்ளாடிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. வெல், இது வந்து முழுக்க முழுக்க இமேஜினேஷன் மட்டும்தானான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. நான் அடுத்த பாட்டுக்கு அங்கே வரேன். பட் அதுக்கு முன்னாடி இதை பற்றி நான் உங்ககிட்ட சில டீட்டெயில் சொல்லிடுறேன். ஏன் அதுக்கு ரெடியாக இல்லைங்கிறாங்க? ஏன் இவ்வளோ டெக்னாலஜி இருக்குது, இவ்வளோ பெரிய பெரிய ராக்கெட்லாம் வச்சிருக்கு, இப்போ இலான் மஸ்க்லாம் ஸ்பேஸ் எக்ஸ்லாம் ரன் பண்ணுறாரு. ஏன் நம்ம வந்து ஒரு விண்கல் வருதுன்னா நம்ம பதிலுக்கு நம்ம வந்து ஆல்ரெடி நம்ம பார்த்துருக்கோமே, டார்ட் அப்படிங்கிற ஒரு சிஸ்டம்லாம் பார்த்துருக்கோம். அது வந்து ஒரு பெரிய விண்கலை வந்து இங்கேருந்து அது நம்ம ஒரு நிறைய இங்கேருந்து ராக்கெட்ஸ் அனுப்பிச்சு அது வந்து அங்கே போய் அந்த கல்லை வந்து லைட்டாக தட்டி விட்டு அது போயிட்டு இருக்கிற ட்ரெஜெக்டரியை மாற்றி விட்டோம். அதாவது இப்படி இந்த கல் இங்கே இருக்குது, இப்படி வந்துக்கிட்டே இருக்குது, நம்ம எர்த்துலேருந்து அனுப்பக்கூடிய சில ராக்கெட்ஸ் வந்து இதை போய் தட்டிடுது. இப்படி போய் இதை தட்டி இப்படி வந்துட்டு இருக்கிறது இப்படி மாற்றி மேலே அனுப்பிச்சிட்ருது. ஸோ இப்படி வந்துட்டு இருக்கிறத நம்ம இப்படி அனுப்பிச்சு இப்படி தட்டி மேலே அனுப்ப வைக்கிறோம். இந்த மாதிரி நம்ம ஆல்ரெடி பண்ணியிருக்கோம் டார்ட் அப்படிங்கிற ஒரு சிஸ்டம் மூலியமாக. இப்போ இந்த மாதிரி ஒன்று வந்துச்சுன்னா இதெல்லாம் பண்ண முடியுமான்னு கேட்டிங்கன்னா அந்த சைஸில் ஒன்று வந்துச்சுன்னா நம்ம அதுக்கு ரெடியாக இல்லைங்கிறதான் யதார்த்தமான ஒரு விஷயம். சரி, ஓகே, நான் ஏன் எதனால ரெடியாக இல்லை அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபர்ஸ்ட் பதினாலு வருஷம் அப்படின்னு சொல்கிறப்போ இன்னையிலேருந்து டூ தௌசண்ட் தேர்ட்டி எயிட்டில் ஒரு கல் வந்து நம்மளை இடிக்க வருதுன்னு வச்சுக்கோங்களேன். ஃபோர்டீன் இயர்ஸ் அதுக்கு மொத்தம். இந்த ஃபோர்டீன் இயர்ஸில் உலகத்தில் இருக்கிற எல்லா மக்களும் அதிலேருந்து நம்ம பாதுகாப்பாக இருக்கணுங்கிறதுக்காக வேலை பார்க்க ஆரம்பிக்கணும். மக்களை விட அரசாங்கங்கள் ஒன்றா வேலை பார்க்க ஆரம்பிக்கணும். அரசாங்கங்கள் வந்து அவங்களோட வருஷா வருஷ பட்ஜெட்டில் வந்து இதுக்குன்னு ஒரு பணத்தொகையை ஒதுக்கி வைக்கணும். அண்ட் இப்போ ரஷ்யாவும் உக்ரைனும் சேர்ந்து இதில் வேலை பார்க்கணும். ஏன்னா இது மொத்த ஹியூமனிட்டிக்கு எதிரான ஒரு போர். ரஷ்யாவில் இருக்கிற சயின்டிஸ்ட்டும் இதுக்கு எதிராக வேலை பார்க்கணும், உக்ரைனில் இருக்கிற சயின்டிஸ்ட்டும் இதுக்கு எதிராக வேலை பார்க்கணும். ஆனால் ரஷ்யா உக்ரைனும் வார்லையும் இருப்பாங்க. இஸ்ரேலில் இருக்கிற சயின்டிஸ்ட்டும் இதுக்கு எதிராக வேலை பார்க்கணும், காசாவில் இருக்கக்கூடிய சயின்டிஸ்ட்டும் இதுக்கு எதிராக வேலை பார்க்கணும். ஆனால் அவங்க ரெண்டு பேர் போர்லையும் இருந்துட்டு இருப்பாங்க. ரெண்டு பேருமே பட்ஜெட் அலோகேட் பண்ணி பலஸ்தீனில் இருக்கிற கவர்மெண்ட்டும் வந்து பட்ஜெட் அலோகேட் பண்ணும், இஸ்ரேலும் இதுக்கு கொஞ்சம் பட்ஜெட் அலோகேட் பண்ணும். அது பதினாலு வருஷம் ஒரு ஒரு பட்ஜெட்லேயே கொஞ்சம் அலோகேட் பண்ணும். கவர்மெண்ட் வந்து அஞ்சு வருஷம் ஆறு வருஷத்துக்கு மாறிக்கிட்டே இருக்கும். அப்படி மாறினாலும் புதுசாக வரக்கூடிய தலைவரும் இதுக்கு பட்ஜெட் அலோகேட் பண்ணிருக்கணும். இப்படி உலகத்தில் இருக்கக்கூடிய ஹண்ட்ரட் அண்ட் நைன்டி கண்ட்ரிஸும் ஒன்னா சேர்ந்து ஹண்ட்ரட் அண்ட் நைன்டி கண்ட்ரீஸ்ல இருக்கிற சயின்டிஸ்ட்டும் ஒன்னா சேர்ந்து பதினாலு வருஷத்துக்கு நம்ம கண்டினியூஸாக ஒன்னா வேலை பார்த்தோம்னால் நம்மளால அப்படி ஒரு ஆஸ்ட்ராய்டு வர்றதை தடுத்து நிறுத்த முடியும். ஆனால் இன்னைக்கு இருக்கிற நிலைமையில நமக்குள்ள இருக்கிற யூனிட்டியே வந்து ஒரு மிகப்பெரிய பிரச்சனை. அண்ட் அதெல்லாத்தையும் தாண்டி நம்மளுக்கு வந்து எஸ்எம்பிஏஜியை பற்றி தெரிலங்கிறத விடுங்க. அதாவது இந்த space mission planning and advisory group, இந்த மாதிரி ஒரு கல் வந்து நம்மளை இடிக்க வரப்போகுதுன்னா அதுக்கு நம்ம ரெடியாக இருக்கணுங்கிறதுக்கு ஒரு மிகப்பெரிய ஸ்பேஸ் ப்ரோக்ராமே எர்த்தில் இருக்குது, ஆல்ரெடி வச்சிருக்கோம். யுனைடெட் நேஷன்ஸ்க்கு கீழே அது இருக்குது. ஆனால் அது இருக்குதுங்கிறது நம்மளுக்கு தெரியாது. இப்போ நம்ம நான் சென்னையில் உட்காந்துட்டு ஒரு வீடியோ மேக் பண்ணிருக்கேன், நீங்கள் உலகத்தில் ஏதோ ஒரு மூலையில் உங்கள் வீட்டில் உட்காந்துக்கிட்டு இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க. நம்மளுக்கு தெரியலங்கிறது பெரிய விஷயம் இல்லை. இந்த மாதிரி மிகப்பெரிய ஆர்கனைசேஷன்ஸ்ல இருக்கிறவங்களுக்கே இந்த ஆர்கனைசேஷனை பற்றி தெரியல, அதுதான் பிரச்சனைங்கிறாங்க. சரி மதனு, அப்போ முழுக்க முழுக்க இது வந்து ஒரு இமேஜினரி சினாரியோ, நம்ம ரெடியா இல்லைன்னு சொல்றதான் ஒரு பெரிய விஷயமான்னு கேட்டிங்கன்னா அங்கே தான் ட்விஸ்ட் இருக்குது. There is actually asteroid coming. எர்த்துக்கிட்ட ஒரு ஆஸ்டிராய்டு வந்துட்டு இருக்குது. அண்ட் இந்த ஆஸ்ட்ராய்டோட size three hundred and seventy metres. முந்நூற்றி எழுபது மீட்டருங்கிறது கிட்டத்தட்ட ஒரு மூணு நாலு ஃபுட்பால் கிரவுண்டு சைஸுக்கு ஒரு கல்லை யோசிச்சு பாருங்க. ஒரே கல் மூணு நாலு ஒரு ஒரு ஃபுட்பால் கிரவுண்டு, இந்த மாதிரி நாலு கிரவுண்டை வரிசையாக அடுக்கி வச்சிங்கன்னா அது ஒன்றா சேர்த்து ஒரு கல்லாக இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், அது எவ்வளோ பெருசு இருக்கும். அந்த மாதிரி ஒரு கல் எர்த்தை நோக்கி வந்துட்டு இருக்குது. இது டூ தௌசண்ட் தேர்ட்டி எயிட்டில் இல்லை, இது டூ தௌசண்ட் டுவெண்ட்டி நைனில், ஓகேவா? இன்னும் நாலு வருஷத்தில் ஏப்ரல் தேர்ட்டீன்த் அன்னைக்கு எர்த்து கிட்ட பாஸ் பண்ணும். எவ்வளோ தூரத்துலன்னு பார்த்தீங்கன்னா தேர்ட்டி ஒன் தௌசண்ட் கிலோமீட்டர் தூரத்தில் இது பாஸ் பண்ணும். முப்பத்தி ஓராயிரம் கிலோமீட்டர் தாண்டி ஒரு கல் போகிறது ஒரு பெரிய விஷயமா நீங்கள் கேட்குறது எனக்கு புரியுது. ஏன் இது முக்கியம்னு சொல்கிறேன், நம்ம எர்த்துலேருந்து சேட்டலைட் அனுப்புகிறோம்ல, இப்போ இந்த இன்டர்நெட் சேட்டலைட் யூஸ் பண்ணியிருக்குது, டெலிவிஷன் சேட்டலைட் யூஸ் பண்ணியிருக்குது, சேட்டலைட்ஸ் நம்ம எல்லாருமே யூஸ் பண்ணிருக்கோம். அதாவது நம்ம அனுப்புகிற சேட்டலைட் சொல்கிறேன், ஹியூமன்ஸ் வந்து சேட்டலைட்ஸ் வானத்தில் நம்ம கம்யூனிகேஷனுக்கு வச்சுருக்கோம்ல, இந்த சேட்டலைட்ஸை விட சில சேட்டலைட்ஸை விட இந்த கல் நம்மளுக்கு கிட்ட பாஸ் பண்ணும். யோசிச்சு பாருங்க, எர்த்தில் இருந்து எர்த்தில் இருக்க தேவைகளுக்காக நம்ம அனுப்பிச்ச சேட்டலைட்டை விட இந்த அப்போபிஸ் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு ஆஸ்டிராய்டு வந்து நடுவில் அந்த சேட்டலைட்டுக்கும் எர்த்துக்கும் நடுவில் தாண்டி போகும். அப்போ அது எவ்வளோ க்ளோஸாக ப்ரஷ் ஆகுதுன்னு யோசிச்சு பாருங்க. தேர்ட்டி ஒன் தௌசண்ட் கிலோமீட்டருங்கிறது அவ்வளவு கிட்ட. அண்ட் இந்த ஆஸ்ட்ராய்டு வந்து போனது ஒரேடியாக போகாது, திருப்பி வரும். திருப்பி வர்றப்போ year two thousand sixty eight, ஓகேவா? டூ தௌசண்ட் சிக்ஸ்டி எயிட்டில் ப்ராபப்ளி இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற நிறைய பேருக்கு வந்து அறுபது எழுபது வயசு இருக்கக்கூடிய காலகட்டம். யங்ஸ்டர்ஸ், நான் இப்போ இருக்கிற யங்ஸ்டர்ஸ், நம்மளோட கடைசி காலகட்டங்களை நான் சொல்லிட்டு இருக்கேன். நம்ம வயசான காலகட்டத்தில் டூ தௌசண்ட் சிக்ஸ்டி எயிட்டில் இந்த அப்போபிஸ் சேட்டலைட், இந்த அப்போபிஸ் ஆஸ்ட்ராய்டு வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி நைனில் ஒரு முப்பத்தி ஓராயிரம் கிலோமீட்டர் கேப்பில் போகுதில்ல, அது போயிட்டு மறுபடியும் ஒரு ஃபுல் ரொட்டேஷன் அடிச்சுட்டு டூ தௌசண்ட் சிக்ஸ்டி எயிட்டில் உங்களோட வயசு என்னங்கிறத நீங்கள் கால்குலேட் கால்குலேட் பண்ணி கமெண்ட்டில் சொல்லுங்கள். டூ தௌசண்ட் சிக்ஸ்டி எயிட்டில் உங்கள் வயசு என்ன இருக்குன்னு. டூ தௌசண்ட் சிக்ஸ்டி எயிட்டில் இந்த ஒரு ஆஸ்டிராய்டு வந்து எர்த்தை வந்து இடிக்கிறதுக்கு chances are there. Crazy, right? ஆனால் பர்சன்டேஜ் வந்து எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா point zero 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 six seven percentage. But still there is a possibility. அதுவே ஒரு கிரேசியான விஷயம். Point zero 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 six seven percentage வந்து இந்த கல் எர்த்தை இடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒருவேளை இந்த அப்போபிஸ் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஆஸ்டிராய்டு வந்து டூ தௌசண்ட் சிக்ஸ்டி எயிட்டில் எர்த்தை வந்து இடிக்குதுன்னு வச்சுக்கோங்க. அந்த பர்சன்டேஜ் ஒர்க் அவுட் ஆகுது, ப்ராபபிலிட்டியில் இடிக்கிறதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்குன்னு வச்சுக்கோங்க, இடிக்குதுன்னே வச்சுக்கோங்க. I mean percentage wise point zero zero six seven பர்சன்டேஜில் நம்ம நம்மளோட சினாரியோ வந்துடுதுன்னு வச்சுக்கோங்க. வந்துச்சுனால் உலகத்தில் ஒரு கோடியிலிருந்து ரெண்டு கோடி பேர் இறந்து போவாங்கன்னு ஏஐ கால்குலேட் பண்ணி சொல்லுது. அது மட்டும் இல்லாமல் எர்த்தில் மிகப்பெரிய சுனாமிஸ் உருவாக்கப்படும். உலகத்தில் எத்தனையோ நியூக்ளியர் குண்டுகள், ஆட்டம் பாம்ஸ்லாம் நம்ம கண்டுபிடிச்சி வச்சிருக்கோம். அது எல்லாத்தையும் விட ஒரு மிகப்பெரிய இம்பாக்ட் அது கிரியேட் பண்ணும். எர்த்து ஃபுல்லாக ஏகப்பட்ட காட்டு தீகளும் பெரிய பெரிய சிட்டிஸ் வந்து அழிஞ்சு போகிறது, டிஸ்ட்ரக்ஷன் மேசிவ் லெவலில் இருக்கும். ஆனால் அதுக்கு சான்ஸ் வந்து point zero zero six seven percentage in year two thousand sixty eight Apophis அப்படிங்கிற ஒரு பர்டிகுலர் ஆஸ்டிராய்டுக்கு.
இது ஒரு சுச்சுவேஷன். நம்ம கண்டினியூஸாக இஎஸ்ஏவாக இருக்கட்டும், என்ஏ என்ஏஎஸ்ஏ நாசாவாக இருக்கட்டும், இஸ்ரோவாக இருக்கட்டும், நம்ம எப்போவுமே வானத்தை ஸ்டடி பண்ணிக்கிட்டே இருக்கோம். இந்த மாதிரி ஆஸ்டிராய்ட்ஸ் வேறு ஏதாவது நம்ம கிட்ட வந்து வருதா வருதான்னு ஸ்டடி பண்ணிட்டுருக்கோம். So there is a probability that Apophis two thousand twenty sorry two thousand sixty எயிட்டில் நம்மளை ஹிட் பண்ணணும். டூ தௌசண்ட் டுவெண்ட்டி நைனில் நம்மளுக்கு ரொம்ப கிட்ட போகும். டூ தௌசண்ட் சிக்ஸ்டி எயிட்டில் வந்து டம்முன்னு இடிக்கிறதுக்கு ஒரு சின்ன சின்ன பர்சன்டேஜ் வாய்ப்பு இருக்குது. இதை தாண்டி வேறு ஏதாவது ஆஸ்ட்ராய்டு நம்மளை ஹிட் பண்ணுமான்னு கேட்டிங்கன்னா இது வரைக்கும் நம்மளுக்கு தெரியாது. நம்மளுக்கு தெரிஞ்ச பெரிய பெரிய ஆஸ்ட்ராய்ட்ஸ் வந்து இப்போதைக்கு இதை ஹிட் பண்ணுற மாதிரி, நம்மளோட வாழ்ந்துட்டு இருக்கிற பூமியை ஹிட் பண்ணுற மாதிரி இல்லை. ஒருவேளை அதை ஹிட் பண்ணுற மாதிரி நம்ம கண்டுபிடிச்சாலும் இன் ஆல் ரியலிஸ்டிக் சுச்சுவேஷன் அது வந்து அட்லீஸ்ட் ஒரு பதினாலு வருஷம் பதினஞ்சு வருஷம் கழிச்சு ஒஸ்ட் கேஸ் சினாரியோவில் நம்மளை ஹிட் பண்ண போகுது அப்படின்னு நம்ம முடிவு பண்ணால் கூட அது வந்து ஒரு பதினாலுலேருந்து பதினஞ்சு வருஷம் தள்ளி இருக்கும். அந்த பதினாலு பதினஞ்சு வருஷம் தள்ளி இருக்குதுன்னு சொல்லிட்டு நம்மளுக்கு திடீர்னு ஒரு ஆஸ்ட்ராய்ட் வருதுன்னு தெரிஞ்சிருச்சுனால் அதுக்கு நம்ம ரெடியாக இருக்கோமா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் இப்போ வந்து இதை ரன் பண்ணி பார்த்துருக்காங்க. அண்ட் அதோட ரிசல்ட்டு நம்ம காலி ஆகிடுவோங்கிறது தான் யதார்த்தமான ஒரு விஷயம். But it's just a dry run. ஒருவேளை உங்களுக்கு டூ தௌசண்ட் சிக்ஸ்டி எயிட்டில் ஓகேவா இந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய ஆஸ்ட்ராய்டு அந்த point zero zero six seven percentage வாய்ப்பு இருக்குன்னு சொன்னீங்களா, அப்போபிஸ் வந்து ஹிட் பண்ணுறதுக்கு ஹிட் பண்ணுதுன்னு வச்சுக்கோங்க. நீங்கள் வானத்தை பார்த்துட்டு இருக்கீங்க, ஒரு மிகப்பெரிய கல் வந்து இடத்துல விழுக போகுது அண்ட் அதோட கோடிக்கணக்கான மக்கள் இறந்து போக போகிறாங்க. அந்த மாதிரி ஒரு சினாரியோவில் நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கணும்னு நினைக்கிறீங்க? சி, இது ஒரு ரொம்ப ஹைப்போதெட்டிக்கலான சினாரியோ தான். நம்ம அதை பார்ப்போம், அது நம்ம மேலே வந்து விழுங்கிறது அதோட ப்ராபபிலிட்டி வந்து point zero zero six seven percentage தான். But that still a probability. அப்போ உங்களோட வயசு என்ன இருக்கும், நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கணும்னு நினைக்கிறீங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். But at the same time உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது two thousand thirty eight July twelfth வந்து ஒரு கல் நம்ம தலையில் விழுக போகுது அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருந்தாங்கன்னா அது வந்து ஒரு ஹைப்போதெட்டிக்கல் சினாரியோ. அதை கிரியேட் பண்ணி நம்ம ரெடியாக இருக்கோமான்னு செக் பண்ணாங்களே தவிர உண்மையிலே நம்ம தலையில் எதுவும் வந்து விழுக போகிறதில்ல. அது எமர்ஜென்சி ஃபண்டு எடுத்து வச்சுக்கணும்னு முடிவு பண்ணியிருக்காங்க. இப்படி ஒரு பிளான் வந்துச்சுன்னா இதை எடுத்து வச்சுக்கணும்னு. அந்த கா அது ஒழுங்காகவும் நம்ம ரெடி பண்ண முடியாதுன்னு இப்போ நம்மளுக்கு தெரிஞ்சிருக்குது. ஸோ இன்னும் பெட்டராக ரெடி ஆகணும்னு முடிவு பண்ணியிருக்காங்களே தவிர உண்மையிலே நம்ம தலையில் வந்து இது உழுக போகிறதில்லைங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட் யார் ரொம்ப உலகம் அழிய போகுதுன்னு பதறிட்டு இருப்பாங்களோ அவங்க கிட்ட ஷேர் பண்ணுங்க. நீங்கள் இந்த மாதிரி வேறு ஏதாவது டாபிக் நான் பேசணும்னு நினச்சிங்கன்னா அது என்னங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். நீங்கள் என்னை பர்சனலாக ஃபாலோ பண்ண நினச்சிங்கன்னா மதன் கோரின்னு சொல்லிட்டு எந்த சோஷியல் மீடியானாலும் சர்ச் பண்ணுங்கள். நீங்கள் என்ன ஸ்குவாடில் சேரலைன்னா to get more awesome news, join the squad. Love you all, take care, bye, cheers M Gs.